Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய நாற்பத்தி நாலாவது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு எழுந்தேன் கிட்டத்தட்ட. நான் டைம் எடுத்தது பார்த்தீங்கன்னா நாலே கால் நாலு இருபதுக்கு தான் வந்து வெளியே வந்துட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். நாலரை ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கிச்சனு பூஜை ரூம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். உண்மையாகவே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்த்தோன்னே என்னடா இப்படி இருக்குது, நைட் அப்படி அப்படியே போட்டுட்டு அப்படியே போய் படுத்துட்டோம். இங்கே பாருங்கள், ஹாலு எல்லாமே இப்படி தான் இருக்குது. இதை ஃபுல்லாக எப்படி வந்து நீட்டாக க்ளீன் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இந்த கிச்சன் பாருங்கள். இப்போ சூப்பராக பல பலன்னு ஃபுல்லாக பாத்திரம்லாம் கழுவிட்டு நீட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். இவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அவ்வளோ ஆயில் இருக்கும் இங்கே. அதெல்லாம் டீப்பாக க்ளீன் பண்ணுறது இந்த கோலின் மட்டும்தான். எனக்கு ரொம்ப சூப்பராக யூஸ் ஆகுது இது. பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வீடு ஃபுல்லாக பெருக்கி கூட்டி தொடச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை தான் இன்றைக்கி தான் நான் தொடச்சேன். எப்பவுமே வியாழக்கிழமையே தொடச்சிடுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் நான் தொடச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா வீடு நல்லா நீட்டாகிடுச்சு. உள்ள பெட்ரூமும் அவங்கள எழுப்பிட்டு நான் மேலே படுக்க வச்சுட்டு கீழே ஃபுல்லாக தொடச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலையும் பாருங்கள், ஃபுல்லாக அந்த எப்படி சொல்கிறது பால்கனி ஃபுல்லாகவே தண்ணி தெளித்து எல்லாத்தையுமே தொடச்சி நீட்டாக வந்து கோலம் போட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே கால் அஞ்சு இருபது அப்படி இருக்கும். ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலையை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். வெளியே விளக்கேற்றியாச்சு. முதல்ல எப்போவுமே வந்து வாசப்படியில் தான் விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே விளக்கேற்றணும். உள்ளேயும் விளக்கேற்றிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊதுவத்தி தான் வந்து எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். எப்போவுமே வந்து நீங்கள் ஊதுவத்தி உள்ளே மட்டும்தான் காமிக்கணும் அப்படின்லாம் இல்லை, நிலவாசல்ல இருந்துமே வந்து ஊதுவத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொன்னதால் நானுமே வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி எல்லா சாமிக்கும் நான் டிவியில் சாமி காமிச்சாலுமே நான் வந்து பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால தான் வந்து காலையிலே குளிச்சுட்டு பூஜை எல்லாம் பண்ணியாச்சு. ஃபோன் அடிக்க தெரியுமாம்மா? பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாதம் வடிக்கணும், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு எல்லாம் யோசிச்சுட்ருக்கேன். இனிமேல் தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் இது மூணு போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் வாழைக்காய் இருந்தது, வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இதுதான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிளானு. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைஸ் போட்டாச்சு, இந்த பக்கம் பருப்பு வச்சுருக்கேன். இது முடிஞ்சதுக்கு இப்போ காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். இந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா.
ஸ்டார்ட் பண்ணு.
இன்றைக்கி என்ன டே மாமா?
நீங்கள் ஃபோர்டீன் லாஸ்ட் டே
என்ன வாங்கி கொடுத்தேன்?
வாங்கி.
வாங்கி தரேன்.
என்ன வாங்கி கொடுத்த?
என்ன உனக்கு வேணும் வாங்கி தரேன்.
என்ன வாங்கி கொடுத்த? இப்போ காலையில் வந்தோடனே கொடுக்கணும்ல.
வாங்கி சரி வாங்கி தரேன். வாங்கி வெளியே போய்ட்டு வா, வெளியே போய்ட்டு வாங்கிட்டு வரேன்.
என்ன வாங்கி, அதான் என்ன வாங்கி தரேன்?
வாங்கிட்டு வந்து தான் சொல்ல முடியும்.
இது வரைக்கும் இத்தனை வருஷத்துலேயும் ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நானும் வருஷம் வருஷம் கேட்டுன்னு தான் இருப்பேன்.
சரி கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அதான் என்ன வாங்கி தரேன் சொல்லு.
வாங்கி தரேன், சஸ்பென்ஸ் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா?
வாங்கி தரேன்.
சரி, இது வந்து வீடியோ தான் சாட்சி, அதனால தான் வீடியோ எடுக்கிறது.
சரி சரி
ஆ இன்னைக்கு நைட்டுக்குள்ளே என்ன வாங்கிட்டு வர என்ன தரேன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே தரேன்.
ஓகேவா? பார்த்தீங்கன்னா லஞ்ச் லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. சாம்பார் வச்சு வச்சு வாழைக்காவை பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரையாக இருந்தது, நல்லா இருந்தது வாழைக்காய் ரொம்ப. பட் எனக்கு தான் வந்து நான் சாப்பிடலை, பசங்களுக்கு அவருக்கு மட்டும்தான் கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது வாழைக்காய் வந்து இது வீட்டில் விளைஞ்ச வாழைக்காய், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சாம்பார், இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து. அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் இருந்ததே கொடுத்து விட்டேன்.
பேகு இந்தா இந்தா தினமுமே நீ தான் லாஸ்ட்டு.
பின்ன சாக்கு போடுறீங்க, அது போடுறீங்க, அது போடுறீங்க.
இந்த ம் பை பை.
அட்டை மாத்தணும்.
ம் belt I D card.
Thank you.
So shoe போட்டு ஓடுறிய உள்ள போய் போட்டுக்கோ. ஸ்கூலில் போயிட்டு பெல்ட் போட்டுக்கோ. பாய். அம்மாக்கே திரும்பி நல்லா பண்ணு, பார்க்கவே இல்லையே. பாய் பை பை. அம்மா
Love you மா.
Love you two. இருமல் மருந்து குடிக்கவே இல்லை தங்கம். Bye bye.
அவங்க ஆஃபீஸ் ஸ்கூல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு, அதை தான் அவிச்சு நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். பசங்களுக்கு கூட வைக்கல. சூடாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸ்வீட் கார்ன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்களை விட்டுட்டு ஒன்று தான் இருக்குது, நான் மட்டும் அவிச்சு சாப்பிட்றேன், பசங்களுக்கெல்லாம் இல்லை. நான் வந்து ராமாயணம் பார்த்துட்ருக்கேன் இந்த டைம். இது ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப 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 பிடிச்சி பிடிச்சி பார்த்தது. அதுக்கடுத்து இப்போ தான் நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டே டிவி பார்த்துட்டே சாப்பிட போகிறேன். இதான் வந்து இன்னைக்கு மார்னிங் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரெக்டாக பத்து மணி.
சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரைஸு காலையில் வாழைக்காய் தான் அவங்களுக்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன், பசங்களுக்கும் அவருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் எப்பயும் போல் வந்து சாமை ரைஸ் தான் இது, சாமை ரைஸ். அதுக்கப்புறம் வந்து பொரியல் வந்துக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா கேரட் இருந்தது, அதனால் கேரட்டு வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு வந்து அதில் வந்து நான் காஞ்ச மிளகா ஆனியன் மட்டும்தான் போட்டிருக்கேன், எதுவும் தேங்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட கிடையாது. சாம்பார் நான் நிறையவே ஊற்றி சாப்பிட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாம்பார். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கேரட் நிறைய பொரியல் எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாதம் எடுத்துக்கிறீங்களோ அதை விட நிறைய வந்து காய் எடுத்துக்கோங்க. இதை நான் எல்லா வீடியோலும் சொல்கிறதுக்கு என்ன ரீசன்னா நம்ம வயிறு ஃபில்லிங் ஆகிடும், அந்த மாதிரி வந்து காய்கறியில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பாடு வந்து சுட சுட சாதம் வடித்து சாம்பார், பொரியல், முட்டை இப்படி வந்து மதியம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையாக டயட் இருக்கிற மாதிரிலாம் தெரில, நல்லா விதவிதமாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. யாருக்கெல்லாம் அப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே எனக்கெலாம் வந்து மறந்துடுச்சு, நார்மல் சாப்பாடெல்லாம் வந்து சுத்தமாக மறந்துட்டேன் நான். எனக்கு இந்த ரைஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. சாம்பார் சாதம் சாரி சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் வந்து இந்த ரைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி லவ்வர்ஸ் டே. ஆக்சுவலாக வந்து நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது கூட லவ்வர்ஸ் டேலாம் வந்து ரொம்ப பெருசாலாம் செலப்ரேட் பண்ணதே கிடையாது, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது ரொம்ப. அதனால் அப்படியே இன்றைக்கும் அப்படியே தான் போகுது. ஆனால் காலையிலேயே அவரை கலாய்ச்சி அமுச்சிட்டேன், என்னப்பா வாங்குறீங்க, என்ன வாங்கி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கலாய்ச்சி அமுச்சிட்டேன். ஏன்னா அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறது, இந்த பர்த்டே கிஃப்ட் வாங்கி தர்றது, கல்யாண நாளைக்கு கிஃப்ட் வாங்கி தர்றது, தீபாவளி, பொங்கல், இப்படி லவ்வர்ஸ் டே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நானாக தான் அவருக்கு வாங்கி கொடுப்பேன் எதுவுமே. அவராலாம் வந்து எனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்ததோ சர்ப்ரைஸ் பண்ணதோலாம் வந்து இத்தனை வருஷத்தில் வந்து கிடையவே கிடையாது. கேட்டால் எல்லாமே நீ வாங்கிக்கோன்னு தான் சொல்லுவார். நீ எது வேணுமோ உனக்கு வாங்கிக்கோ, நான் எதனா கேட்குறேன்னா அப்படிலாம் இதை வாங்காத அதை வாங்காத அப்படிலாம் சொல்லவும் மாட்டார். அதனால் வந்து அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணவும் வராது. ஏன்னா வாங்கிட்டா எனக்கு பிடிக்காது, நான் எங்கே பிடிக்கலன்னு சொல்லுவேன், ஏன் இதை வாங்கணும்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதனாலேயே அவர் வாங்க மாட்டார். அதனால் நான் சும்மா அவரை வந்து கலாய்ச்சேன், என்னப்பா வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டுக்கு வந்தவுடனே சேம் அதே கேட்பேன், என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். சரி சாப்பிடுங்க நீங்களும். அவரும் சாப்பிட்டு.
ம் ஏ தங்கம், அம்மா தூக்கி வா. சரி வா, வீட்டுக்கு போய் தூங்கிக்கலாம் வா. குழந்தைக்கு ஜுரம் அடிக்கவே நடக்க முடியல. அப்புறம் மதியெல்லாம் மிஸ் கிட்ட சொன்னியா?
தமிழ் மிஸ்கிட்ட.
சொன்னா கவனிக்கவே இல்லை.
கவனிக்கலையா?
பண்ணிருந்தாங்க நேற்று எழுதல.
ஆ
Three number four அது
ஆ சரி சரி. அதுக்கு போய் அழுவக்கூடாது. ஆ
நான் அதுக்காக அழுகுறேன்.
ஆ
எனக்கு ஸ்கூலில் கிஃப்ட் கொடுத்தாங்க.
என்ன கிஃப்ட்டு?
தைப்பூசத்துக்கு நான் டான்ஸ் ஆனேன்ல, அதுக்கு ஒரு gift.
ஆமாம், Super. Flask set open பண்ண.
இதோ
வாவ், சூப்பராக இருக்கே, நல்லா இருக்கு.
இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா ஒர்க் அவுட் பண்ண தான் கிளம்பிட்டேன். ஈவினிங் வந்து பசங்களை வீட்டில் விட்டுட்டு சின்ன பாப்பா வந்து உடம்பு சரியில்லை, டேப்லெட்லாம் போட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சே கால் இருக்கும் நான் வரும்போது. வந்துட்டு இதுக்கப்புறம் தான் நான் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு தான் கிளம்பணும். நான் போயிட்டு தான் சாப்பிட்ணும். நான் வந்து ஆக்சுவலாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்ணுன்ட்டு நானும் ட்ரை பண்ணுறேன், முடியல. பட் ஓகே தான். நான் வந்து அந்த டைம் சாப்பிட்றேன்னா அதே மாதிரி வந்து மார்னிங் கொஞ்சம் லேட்டாக எடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு ஓகேவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிரர் முன்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லையே அப்படின்னு தோணுது. இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் விற்றாங்க. சரி அதையும் வாங்கிட்டு அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். சூப்பர் மார்க்கெட்டில் எதுக்காக வந்தேன்னா ஓட்ஸ் வாங்க தான் வந்தேன். நான் ரொம்ப நாளாக ஆச்சு உங்களுக்கு ஸ்டார்டிங், அதாவது வந்து டயட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக்கெட் வாங்கினது, அதோடு நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேக்கெட் வாங்குறேன். இது நாற்பத்தி நாலா நாற்பத்தி நாலு நாள் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நான் நடுவில் வந்து மற்றதெல்லாம் மில்லட் ஐட்டமாக தான் நான் சாப்பிட்றேன். ஓட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறதால எப்பயாவது ரொம்ப எமர்ஜென்சிக்கு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
oats with omelette with carrot.
oh அப்பா, என்னடா இது இவ்வளோமா? நான் சாப்பிட மாட்டேனே செல்லம்.
பரவாயில்ல, சாப்பிட்றதுக்கு சாப்பிடு.
ஸ்பூன் எடுத்துட்டு வா.
இதோ
வாவ், மசாலா ஓட்ஸுங்க இங்கே பாருங்க, செம. என் பாப்பாவே செஞ்சா. நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். ஆல்ரெடி இது மசாலா ஓட்ஸ் நிறைய டைம் பண்ணியிருக்கேன் நான், உங்களுக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதை தான் பண்ணி காமிக்கணும்னு நினச்சேன். நான் வந்து கொஞ்சம் ஜிம்லேருந்து வந்தோடனே டயர்டாக உட்காந்ததால் பாப்பாவே இன்றைக்கி வந்து பண்ணிட்டா. சூப்பராக இருக்குங்க, செம.
என்ன
செம்மையாக இருக்குடா,
டெக்கரேஷன் எப்படி இருக்கு?
செம. நான் கூட இப்படி சாப்பிட மாட்டேங்கிறேன் டயட்டில் இருக்கும்போது.
நீ சா சாப்பாடு வாங்குற, நான் டெக்கரேஷன் ஒன்லி. ஆம்லேட் தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு.
ஆமாம், நல்லா இருக்கு. கேரட் ஆம்லேட்டா
ஆ சரி, ஆம்லேட் போட்டால் அது சும்மா, இதே கேரட் போட்டா
நல்லா இருக்கு. நான் மதியம் பொரியல் பண்ணதை அப்படியே போட்டு கேரட் ஆம்லேட் பண்ணின்னு வந்துட்டேன். சூப்பர் இல்லையா?
ம்.
சூப்பராக இருக்கு.
ஆ, ஆளுக்கு தான் பெரிய விஷயம்.
காலைல என்ன சொல்லிட்டு போனேன்? இங்க வா, இங்க பாரு, இந்த பாரு. காலைல என்ன சொன்ன?
ஆ,
காலைல என்ன சொன்ன?
சொன்னா என்ன பண்ணுறது?
என்ன சொன்ன? இதோ இப்போ போகிறேன், போயிட்டு வெளியே போயிட்டு வாங்கிட்டு வரேன், வரேன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்ல, இப்போ என்னாச்சு?
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஆ, லவ்வர்ஸ் டே முடிஞ்சிச்சா?
ஆளுக்கு தான் பெரிய விஷயம். என்ன சொல்கிறது?
கடவுளே. பார்த்தீங்கன்னா எப்படி ஏமாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? மார்னிங் போட்ட வீடியோக்கு அதுக்கு தான் வீடியோ எடுத்து வச்சேன். இப்படி தான் என்னென்னா அவங்களுடைய உண்மையான பாசம் இருந்தால் போதும், அவங்க எல்லாமே வாங்கி தரணும்னு அவசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மா நைட் எப்போவுமே வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சீரம்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் தூங்குவேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டும் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வீடியோலேயே வந்து ரிப்ளை பண்ணுவேன். இல்லைனா கமெண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கலாம், இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படலாம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏதோ நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணதாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளால் வந்து அவங்களால குறைக்க முடியுது, நம்மளால குறைக்க முடியும்னு சொல்லிட்டு. Okay, bye.